வடமதுரை அருகே விபத்து ஏற்படுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை அலட்சியமாக நடப்பதை கண்டித்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா வடமதுரை அருகே தாமரப்பாடியில் கடந்த ஏழாம் தேதியன்று ரயில்வே ஊழியரான தனசேகரன் என்பவர் நான்கு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த உமாசங்கர் என்பவர் இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அங்கிருந்து தனசேகரர் வீட்டுக்கு கிளம்பிச் சென்றுள்ளார். அப்போது உமாசங்கர், பொன்னுச்சாமி, பாலசரவணன் ஆகிய மூன்று பேர் தனசேகரின் வீட்டுக்கு சென்று அவரையும் அவரது மனைவி ஏழு மாத கர்ப்பிணியும் பாப்பாத்தி மற்றும் அவரது அக்கா பூங்கொடி கடுமையாக தாக்கியுள்ளார்கள். இதுகுறித்து பாப்பாத்தி வடமதுரை காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வந்ததற்கு காவலர் பொன்னர் என்பவர் எனது தம்பி உமாசங்கர் மீது புகார் அளிக்க வருகிறீர்களா என்று கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த ஏழாம் தேதி நடைபெற்ற விபத்திற்கு இதுவரை எந்த ஒரு விசாரணையும் மருத்துவமனைக்கு வீட்டுக்கு சென்று விசாரிக்கவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கோபமடைந்து வடமதுரை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் வடமதுரை காவல் நிலையத்தில் வழங்கப்படும் புகார்கள் அனைத்துமே கட்ட பஞ்சாயத்து நடைபெறுவதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.